நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னா, அவர் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற கர்த்தர். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற கர்த்தர் அப்படின்னா, ஒரு பிரச்சனை, ஒரு சாபம், ஒரு விழுகை, இதுல நம்ம எப்படி ஜெயிக்கணும்னா அறகுறையாய் அல்ல, அறகுறையாய் அல்ல. எப்படி ஜெயிக்கணும்னா முற்றிலும் ஜெயிக்கிறவர்களா இருக்கணும். நான் வந்து ஃபஸ்ட் இயர் பைபிள் காலேஜில் முதலாம் ஆண்டு படிக்கும்போது என் கூட, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஒரு வாலிப சகோதரன் பைபிள் காலேஜில் ஜாயின் பண்ணார். அவர் ரொம்ப ஒரு நல்ல ஒரு தேவ பிள்ளை. அப்படின்னா நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருக்கிறோம். சென்னை, கன்னியாகுமரி, பெங்களூர், இந்த மாதிரி பல ஊர்களிலிருந்து ஒரு 20 பேர் பக்கத்தில் காலேஜில் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுறோம். The first day எல்லாரும் லைனாக அந்த கிளாஸ் ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒரு சத்தம் கூட வரல, அப்படியே பின் ட்ராப் சைலண்ட். ஏன்னா யாருமே யாரையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலை. யாருக்குமே யார்கிட்டையும் பேசுறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப தயக்கமாக இருக்குது. ஆனால் ஒருத்தர் வந்தார் பாருங்க, உள்ளுக்குள்ள வந்த உடனே அப்படியே அந்த கிளாஸ் ரூமே அப்படியே ரெண்டாக பண்ணிட்டார். வந்த உடனே ஸ்டூடெண்ட் தான், வந்த உடனே அப்படியே டீச்சர் மாதிரி டேபிளில் போய் நின்றுட்டாரு. இவர் டேபிளில் போய் நின்ன உடனே எங்களுக்கு இவர் ஸ்டூடெண்ட்டுன்னே தெரியல. நாங்கள் மொத்த பேர் எந்திரிச்சுன்னு பிரைஸ் the லார்டுன்னு சொன்னோம். சொன்ன உடனே அவர் praise the Lord, praise the Lord, உட்காருங்க அப்படின்னாரு. நாங்கள் ரொம்ப கையை கட்டி பவ்யமாக இருந்தால் ஒரு 2-3 வார்த்தையை பேசிட்டு, அட நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் தாங்க அப்படின்னாரு பாருங்க. அவ்வளோதான். அவ்வளவு எல்லாரையுமே வந்து அவ்வளோ மானிட்டர் ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளவு ஜோவியலாக வந்து ரொம்ப நல்லா அப்படி எல்லாரையும் மிங்கிள் பண்ணிட்டாரு. உடனே நான் வந்து பைபிள் காலேஜில் பாஸ்டர் போனதுலேருந்து ரொம்ப சோகமாக இருந்தேன். ஐயோ நம்ம தெரியாமல் வந்து இங்கே மாட்டிக்கிட்டோம், இப்படி இருக்குதே, சிறைச்சாலை மாதிரி இருக்கே அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவர் வந்தாரோ இல்லையோ, அவ்வளோதான்டா, சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்டா அப்படின்றது மாதிரி ஆயிருச்சு. 3 நாட்கள் பைபிள் 3 மாதம் எங்களோடு கூட சேர்ந்து படித்தார். அவர் இதுக்கு முன்னாடி யார் அப்படின்னு சொன்னால், இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கச்சேரி பண்ணுறவர். அப்படின்னா சினிமா பாட்டு போடுவாங்க, இவர் வந்து ஸ்டேஜில் வந்து டான்ஸ் ஆடுவார். ரொம்ப நல்லா டான்ஸ் பாடுவார். அகைன் வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்னா பட நடிகர்களை மாதிரியெல்லாம் பேசுவார். எங்களுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் விஜயகாந்த் இயேசுவை பற்றி பேசினா எப்படி இருக்கும், ரஜினிகாந்த் இயேசுவை பற்றி பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப மிமிக்ரி எல்லாம் பேசி காமிப்பார். ஐயோ அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டான ஒரு பர்சன். அப்போ நாங்கள் எல்லாரும் அந்த ஃபஸ்ட்டு செமஸ்டர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது யாரை வாங்கன்னு கூட்டமோ இல்லையோ, இவர்கிட்ட சொன்னோம், நீங்கள் மட்டும் வராமல் இருந்துடாதீங்க, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொன்னோம். அதே போல் அவர் லீவுக்கு 10 நாள் போனார். அப்போ 10 நாள் முடிச்சுட்டு வந்த உடனே நாங்கள் எல்லாரும் கேட்டோம், இந்த 10 நாளும் வீட்டில் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இந்த மாதிரி ஏற்கனவே நான் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்ததுனால நிறைய பேர் என்னை ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண கூப்பிட்டாங்க. ஆனால் நான் வரலன்னு சொல்லிட்டேன், நான் போகலைன்னு சொல்லிட்டேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு. ரெண்டாவது செமஸ்டர் ஃபஸ்ட் இயர் முடியுது. முடிஞ்ச உடனே திரும்பவும் ஒரு 6 month leave. நான் பைபிள் காலேஜிலே இருந்துட்டேன். இப்போ மற்றவங்க எல்லாம் லீவுக்கு போயிட்டாங்க, இவரும் போயிட்டார். போனவர் அந்த 6 மாத லீவில் மறுபடியும் அவங்க இந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண கூப்பிட்டு, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பண்ண கூப்பிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டார். பின்னாடி போய் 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 அதற்கு பிறகு 6 மாதம் லீவு முடிஞ்சு திரும்பி காலேஜுக்கு வரணும். காலேஜுக்கு வரலை. 8 மாசத்துல வரல, அடுத்த வருஷமும் வரல, அடுத்த வருஷமும் வரல. 3 வருஷம் நாங்கள் எல்லாரும் படித்து முடித்து கிராஜுவேஷன் வாங்கிட்டோம். கிராஜுவேஷன் வாங்கி நான் வந்து பைபிள் காலேஜ் வார்டனாக வந்துட்டேன். மற்றவங்க எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஊழியத்திற்கு போயிட்டாங்க. அப்போ வந்து நான் வார்டனாக அந்த பைபிள் காலேஜில் சேரில் உட்காண்டிருக்கும்போது கேட்டை ஒருத்தர் திறக்கிறாரு. திறந்த உடனே எனக்கு வந்து என் கூட படித்த அந்த மனுஷனை மாதிரி தெரிஞ்சிருச்சு. அப்படியே பிரதர் நீங்கள் தானான்னு கேட்டேன். நானே தான் அப்படின்னு சொன்னார். ஆனால் தோற்றமெல்லாம் மாறிடுச்சு. ரொம்ப அழுக்கான ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தார். அவர் சொன்னார், இங்கே இருந்து நான் போன உடனே இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறுபடியும் இந்த மாதிரி ஸ்டேஜில் என்னை டான்ஸ் பாடுறதுக்கு கூப்பிட்டாங்க, மிமிக்ரி பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க. நானும் தெரியாத்தனமாக ஆசைப்பட்டு போனேன். திரும்பி பைபிள் காலேஜுக்கு வரவே முடியல. இப்போ நான் எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன், நான் நிற்கதையாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டார். என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை, எனக்கு ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடணும், நான் உங்களுக்கு முன்னாடி பாடி காமிக்கவா அப்படின்னு கேட்டார். உடனே நான் சொன்னேன், எனக்கு முன்னாடி நீங்கள் பாடி காமிக்க வேண்டாம். இப்போ 11:30 11:30 மணிக்கு டீ டைம் விட்ட உடனே ஒரு ப்ரேயர் இருக்குது, எல்லா ஸ்டூடெண்ட்டும் வருவாங்க, நான் வார்டன் தானே, நான் சொன்னால் கேட்பாங்க, நீங்கள் வந்து அவங்க முன்னாடி பாடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், இல்லை இல்லை, அவங்க முன்னாடி பாடக்கூடிய எல்லா தகுதியை நான் இழந்துட்டேன், ஆனால் நான் பாடுறேனே உங்கள் முன்னாடி அப்படின்னு சொல்லி நான் சேரில் உட்காண்டிருக்கிறேன். ஒரு 15 அடிக்கு பின்னாடி போய் நின்று ஒரு பாட்டை பாடி ஏங்கி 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 அழுதாரு. அவர் சொன்னது என்ன தெரியுமா? நான் சொன்னேன், பிரதர் இப்போ என்ன கெட்டு போயிருச்சு, நீங்கள் திரும்பி வர வேண்டியது தானே பிரதர், அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, ஆண்டவர் உங்களை ஏற்றுக்குவார். இல்லை பாஸ்டர், ஏற்கனவே நிறைய டைமு இந்த பாதாள குழியிலிருந்து ஆண்டவர் என்னை தூக்கி தூக்கி விட்டார். நான் ஒவ்வொரு டைமும் இனி திரும்பி இந்த மாதிரி திரும்பி பார்க்க மாட்டேன், அங்கே போக மாட்டேன்னு ஒரு முடிவு எடுப்பேன். ஆனால் விழுந்து விழுந்து போனேன். ஆனால் இப்போ நான் விழுந்திருக்கிறது எழும்பவே முடியாத ஒரு குழி. அதுலேயே இருக்கிறதுலே ஒரு லேடியை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். நான் திருமண வாழ்க்கைக்குள்ளே போயிட்டேன். அவங்க பயங்கரமான விக்கிரக ஆராதனைக்காரி. வீட்டில் ஒரு துளி சமாதானம் கூட இல்லை. இந்த வயசுலேயே ஒரு குழந்தை வேற எனக்கு பிறந்துருச்சு. இனி ஊழியத்தையும் உங்களையும் நான் நினச்சே பார்க்க முடியாதுன்னு அன்னைக்கு போனவர் தான் இன்னைக்கு எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. அப்போது இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் நம்மளை சில பொல்லாத கட்டிலிருந்து நம்மளை தூக்கி எடுப்பார். ரோமர் எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்தினுடைய 37வது வசனம் சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களானோமே. எல்லாரும் சொல்லுங்கள், இவை எல்லாவற்றிலையும்.